ஆண்டவர் சொல்லுகிறார், விடுதலையின் வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறது. நீங்க விடுதலையின் விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் பொழுது இந்த வார்த்தை உங்களை விடுதலையாக்குகின்ற வார்த்தையாக இருக்கின்றது. It is pure word, it is refined word, it is a word which can be always trusted. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மை சுற்றிலும் பொய்யான வார்த்தைகள், இழிவான பேச்சுகள், மறைமுகமாக தாக்குகின்ற கூட்டம், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற ஒரு உலகத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமக்கு இன்றைக்கு நம்பிக்கை ஊட்டும் வண்ணமாக வருகின்ற ஒரு வார்த்தை சங்கீதம் 12வது சங்கீதத்தின் 6வது வசனம் விடுதலையின் வார்த்தையாக இருக்கின்றது. அது என்ன என்று பார்க்கும்போது, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது. அவருடைய சொல் எவ்வளவு சுத்தமாயிருக்கிறது என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, முதல் காரியம் இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அவருடைய வார்த்தை is pure, சுத்தமுள்ள வார்த்தையாக இருக்கின்றது. அது எப்படி என்று பார்க்கும்பொழுது, இன்றைக்கு நம்மை சுற்றிலும் பேசுகின்றவர்கள் உண்மைதான் சொல்றாங்களா நமக்கு தெரியாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை, வார்த்தையினால் தீர்த்தார் எந்த வியாதியும் வேதனையும் வைத்தியராய், வார்த்தையினால் சிருஷ்டித்தவர். ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, வார்த்தை தேவனாய் இருந்தது, வார்த்தை இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்து எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை இந்த வார்த்தை பிரியமானவர்களே. ஆகவே இந்த வார்த்தை நம்மோடு கூட பேசும் பொழுதெல்லாம் it is pure, சுத்தமுள்ள வார்த்தையாக இருக்கின்றது. இரண்டாவது, அது எப்படி புடமிடப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். It is not only pure but it is refined. ஒவ்வொரு சூழ்நிலையிலே நெருக்கத்துல போகும்போதெல்லாம் இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கும். மோசேயினிடத்துல சொல்றாரு, கண்மலையினிடத்திலே பேசு என்று சொல்லுகிறார். பேசினா தண்ணீர் வரும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. மோசே தான் கோபத்துல அடிச்சிடுறாரு. அடிச்ச காரணத்தினாலதான் அவர்னால கானான் தேசத்திற்குள்ளாக நுழைய முடியாமல் போகின்றது. பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக இருக்கின்ற இடத்திலே இந்த வார்த்தையை கொண்டு நீங்க பேசுங்க. It is refined word. ஆண்டவர் சொல்லுகிறார், அது சொற்கள் மண் குகையிலே 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்தமுள்ள வார்த்தை என்று சொல்லுகின்றார். It is not only pure, it is refined, it is proven.
மூன்றாவது, it can be always applied, நம்பக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இன்னைக்கு நம்மை சுற்றிலும் நம்முடைய இனஜன பந்துக்கள் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் நம்பக்கூட முடியாம போகக்கூடும் பிரியமானவர்களே. ஆனால் இயேசுவை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கமடைவதில்லை. அவர் வார்த்தையினாலே மனதுருகி சொல்லுகிறார், எனக்கு சித்தமுண்டு நீ சுத்தமாகு என்று சொல்லும் பொழுது அவன் சுத்தமாகி நிற்கின்றான், சொஸ்தமாகி நிற்கின்றான். இன்றைக்கு அதே வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிறது. நீங்க இன்றைக்கு அடிமைத்தனத்திலே இருக்கக்கூடும், ஏதோ ஒரு சிக்கலிலே சூழ்ந்திருக்கக்கூடும். ஆண்டவர் சொல்லுகிறார், விடுதலையின் வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறது. நீங்க விடுதலையின் விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் பொழுது இந்த வார்த்தை உங்களை விடுதலையாக்குகின்ற வார்த்தையாக இருக்கின்றது. It is pure word, it is refined word, it is a word which can be always trusted. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தை எங்களை விடுதலையாக்குகின்றது. ஆண்டவரே, சரீர பலவீனத்திலிருந்து விடுதலையாக்குகின்றது, சூழ்நிலைகளிலிருந்து கர்த்தாவை விடுதலையாக்குகின்ற வார்த்தையாக இருக்கின்றது. இன்றைக்கு இந்த வார்த்தையை நம்பி வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீர் விடுதலையை கொடுத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.